நாம் தமிழர் கட்சி மீதும் அண்ணன் சீமான் அவர்கள் மீதும் எவ்வளவுக்கு எவ்வளவு வன்மம் இருக்கு அப்படிங்கிறத தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர் Velmurugan அவர்கள் ஒரு பேட்டி மூலமாக வெளிப்படுத்தியிருக்கிறார். என்னதான் அவர் வந்து பூசி புழுகி பேசினாலும் நம்ம கண்டுபிடிச்சிருவோம் இல்லையா, அவர் என்னென்ன சொல்ல வராரு, எப்படி சொல்ல வராருங்கிறத கண்டுபிடிச்சிருவோம் இல்லையா, அவருடைய செயல்பாடை வச்சு நம்ம கணிக்க முடியுமா இல்லையா? வாருங்கள் உறவுகளே, அப்படி என்ன மாதிரி வன்மத்தை கக்கியிருக்காரு? எல்லாத்தையும் சரிங்கன்னு ஏற்றுக்கலாங்க, சரி வன்மத்தை கக்கிட்டு போங்க அப்படின்னு கூட சரின்னு விட்டுலாங்க. ஒரு விஷயத்தை தாங்க ஏற்றுக்கவே முடியல. தமிழின தலைவர் கலைஞர்னு சொன்னார் பாருங்க, அப்படியே ஒரு பக்கம் அடைச்சிருச்சு. இன்னொன்று தெரியுமா, தமிழ்நாட்டில் ரெண்டு கட்சி தான் தமிழ் தேசிய கட்சியா, ஒன்று நாம் தமிழர் கட்சியா, இன்னொன்று வாழ்வுரிமை கட்சியா. ஏன்னா ரெண்டு கட்சி தான் தமிழரசனையும் தலைவர் தேசிய தலைவரையும் தூக்கி பிடிக்கிறதா, அதனால ரெண்டு கட்சி தான் தமிழ் தேசிய கட்சியாக இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காப்புல. இதெல்லாம் தாங்க முடியல, நெஞ்சு ஹார்ட் அட்டாக் வந்துடும் போல எனக்கு. உறவுகளே வாருங்கள், இது மாதிரி பல காமெடிகளை பண்ணியிருக்காரு. ஆனால் சீமான் அவர்கள் மீது இருக்கக்கூடிய வன்மத்தை எப்படி கக்கியிருக்காரு, பாம்பு கூட கொத்தும் போது இவ்வளவு வசத்தை கக்குமான்னு தெரியல, இவர் அவ்வளவு வன்மத்தை கக்கியிருக்காரு. வாருங்கள் பார்க்கலாம். உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. உண்மையை சொல்லவா, யூடியூப்ல பேசுகிறவங்களால தான் அவருக்கு வந்து தூக்கமே போகுது, கிளைது போல. நம்ம பேசி விட்டுருவோம், அது பார்க்காத போல அதிகமாக பார்த்துட்டு ஐயோ நம்மளை பற்றி இப்படி பேசி வச்சிருக்காங்களே, நல்லா ரீச் வேறு ஆயிருதே, அதையும் பேசியிருக்காரு. என்னை பற்றி பேசுகிறாங்க, என் மீது தவறான விமர்சனங்களை செய்கிறார்கள். தவறான விமர்சனங்களை செய்யவில்லை, நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை சொல்கிறோம். உடனே தவறான விமர்சனங்களை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அவதூறு பரப்பக்கூடாது. அண்ணன் Velmurugan அவர்களே வாருங்கள். சரி, திருப்பி திருப்பி இன்ட்ரோ போட்டுக்கூடாது, இன்ட்ரோ போட்டுவிட்டு எவ்வளோ தடவை திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறது, வாங்க இன்ட்ரோ போடுவோம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறியவர்களை தன் கட்சியில் சேர்த்துக்கிறார், அது வரைக்கும் பிரச்சனை கிடையாது. சேர்த்துக்கிட்டு கட்சி வேலையை தான் பார்க்கணும், மக்களுக்கு எது தேவையோ அதான் செய்யணும். அதை விட்டுவிட்டு அண்ணன் சீமான் அவர்களை திட்டுவதை மட்டுமே அந்த நபர்களை வைத்து செய்ய வைப்பது ஒரு பக்கமா மாண்பாக இருக்கும். நானும் சீமான் அவர்களும் ரொம்ப நெருக்கமாக இருக்கும், என்ன ரத்தம் தான் கூப்பிட, அதெல்லாம் மறுக்கலைங்க, அதெல்லாம் சரிங்க. அவ்வளோ மாண்பாக இருக்கக்கூடிய நீங்கள் அண்ணன் சீமான் அவருடைய பிறந்த நாளைக்கு ஒரு வாழ்த்து செய்தி கூட உங்களால் போட முடியலன்னா நீங்கள் என்னங்க மாண்பை பற்றி பேசுறீங்க, நீங்கள் என்னங்க உறவை பற்றி பேசுறீங்க? சீமானின் சீடர்களை என்னை விமர்சிக்கிறார்களாம். சீடர்களா நாங்கள்? இவர் செய்கிறதெல்லாம் அம்பலப்படுத்துறோம்னா சீடர்களாம். யூடியூப் வச்சுக்கிட்டு ஏதாவது பேசுவாங்க, நம்மளாம் சொல்லுவாப்புல இவர் என்னென்ன செஞ்சுட்டு இருக்காருங்கிறதெல்லாம் அம்பலப்படுத்துறோம்ல. திமுகவுடைய அடிப்பொடியாக இருக்காருல்ல, அதை அம்பலப்படுத்துறோம்ல, எரிச்சல் ஆகுது. ஐயோ பேசுறாங்க நம்மளை பற்றி, ஐயோ பேசுறாங்களா அப்படி. அதாவது நீங்கள் யோசிச்சு பாருங்க, திமுக சட்டமன்றத்தில் வச்சு Velmurugan அவர்களை அதிக பிரசங்கத்தனமாக பேசாதீங்கிற அளவுக்கு இறங்கி கலாய்க்கிறாங்க, கேவலப்படுத்துறாங்க. இப்படி மானங்கட்டு போய் அந்த கூட்டத்தில் இருக்கணும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா நம்ம வந்து தவறானவர்களாயிருவோம். சீமான் மாண்பானவர், என்னை பற்றி அவர் பேசவே மாட்டார். ஆனால் சீமானுடைய சீடர்கள் என்னை பற்றி பேசுகிறாங்க. ஏங்க நீங்கள் மானங்கட்டு போய் எங்க இருக்கீங்க? ஒரு தெலுங்கரை எந்திரிச்சு உங்களை அசிங்கப்படுத்துறாரு, ஒரு தமிழனாக நீங்கள் எப்படி எப்படி மானங்கட்டு போயிருக்கீங்கன்னு கேட்டால் தப்பா? அப்புறம் என்ன செய்றீங்க, என்ன பேட்டி கொடுக்குறீங்க? என்னை காயப்படுத்தியிருந்தாலும் முதலமைச்சரே என்னை தொடர்பு கொண்டு பேசி அந்த காயத்திற்கு மருந்து போட்டுட்டாருங்கிறீங்க. இப்படி மானங்கட்ட பழப்பு நான் தமிழ்ச்சிக்காரன் பழக மாட்டோம்ப்பா சொல்லிட்டோம்னா ஐயோ எனக்கு விமர்சிச்சிட்டாங்க, யூடியூப்ல பேசிட்டாங்கிறது. கலாய்க்க கூடாதுன்னு பார்க்குறேன் நான்.
தமிழின தலைவர்னு சொல்றீங்க அந்த பேட்டி இல்லைங்க. அண்ணன் கார்ட்டூனிஸ்ட் பாலா இருக்காருங்களே, அண்ணன் கார்ட்டூனிஸ்ட் பாலாட்ட ஒரு பேட்டி கொடுத்துருக்காப்புல. அதில் சொல்றாரு, தமிழின தலைவர் கருணாநிதியா, தமிழீழ தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களாம். தலைவர் தேசிய தலைவர் உண்மையிலேயே பிரபாகரங்கிற வார்த்தையை நம்ம யாரும் உச்சரிக்கக்கூடாது. நம்ம தேசிய தலைவர் அவ்வளோதான், அப்படிதான் சொல்லணும் எல்லாருமே. நம்ம தேசிய தலைவர் இருக்கார்ல, அந்த தேசிய தலைவர் இவருக்கு தமிழீழ தேசிய தலைவரா, கருணாநிதி இவருக்கு வந்து தமிழீழ தலைவரா. யார் சுரா? நம்ம Velmurugan அவர்கள் தமிழ் தேசியவாதி. தமிழ்நாட்டில் ரெண்டே கட்சி தான் இருக்கு தமிழ் தேசிய கட்சி. ஒன்று நாம் தமிழர் கட்சி, இன்னொன்று தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு சொல்றாருல அந்த Velmurugan அவர்கள். இது நம்மளாம் பார்த்துட்டு பைத்தியக்கார மாதிரி இருந்துடணும். அது இன்னொன்று ஒரு சொல்றாரு பாருங்க, என்னுடைய தமிழ் தேசியவாதிகள் கருணாநிதி அவர்களை, கலைஞர் அவர்களை வந்து தெலுங்கர் என்ற ஒரு செய்தியை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. பரப்பிட்டு இருக்கோமா? அவர் தெலுங்கர் தானே, உங்கள் வகைரா தானே அவங்க குடும்பமே இல்லைங்கிறீங்களா? வீட்டில் தெலுங்கே பேச மாட்டாங்களாம். தெலுங்கே பேசாம இருந்தால் அவங்க வந்து தமிழர் எடுத்துக்கலாமா? தமிழர் தலைவரை ஏற்றுக்கலாமா? எல்லாத்தையும் மன்னிக்கலாங்க. கருணாநிதியை தமிழர் தலைவர் சொன்னார்ல, ஏற்றுக்கவே முடியாது. அப்புறம் அவருக்கு ஒரு தமிழ் சாயம் பூச நினைக்கிறார்ல Velmurugan அவர்கள், கேடு கற்று தரோம். நான் பொய் சொல்லலை, போட்டு வரேன் பாருங்க. இதை பார்க்கும்போது ஒரு தமிழ் தேசியவாக உங்களுக்கு எரிச்சல் வருதா இல்லை நீங்களே சொல்லுங்க என்ன. அதுக்கப்புறம் இவரை பற்றி நான் பேசணுமா பேசக்கூடாதா நீங்களே சொல்லுங்க பாருங்க.
தமிழின தலைவருடைய பிள்ளை நீங்க ஆட்சி நடத்துற முறைமையா? ஏன் தமிழ்நாட்டில் தகுதி உள்ள எஸ்பி இல்லையா?
எல்லாம் சரிதான். நீங்க ஆனா திரும்ப திரும்ப அவரை தமிழின தலைவர் தமிழின தலைவர் சொல்றது வந்து
இல்ல கலெக்டர் இல்லைன்னா அவர் தமிழின தலைவர்னு இந்த பெரும்பான்மை மக்களால் போற்றப்படுகிறான், கொண்டாடப்படுகிறான் அல்லவா? மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பிறகு அவர் தமிழ்நாட்டில் வந்திருக்கலாம், இல்ல அவருடைய ஆரிஜின் கூட அங்க இருக்கலாம். ஏன்னா அந்த இன்னைக்கும் நம்ம பெங்களூர்ல நம்ம தமிழர்கள் பூர்வீகமா அங்க வாழ்றோம். அதே மாதிரி அவருடைய பூர்வீகமாக கூட அவர் இன்னைக்கு நீங்க சொல்ற மாநிலங்களை சேர்ந்தவராக கூட இருக்கலாம்.
இது புரியலையே. தமிழர்கள் அங்கே பெங்களூரில் வாழ்றோம்னா சரி, அப்போ அவர் ஒருவேளை தமிழராக இருக்காரோ அங்கே போய், ஓ ஆர்ஜின், சரி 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 ஓகே.
எனக்கு தெரிந்து இன்னைக்கு பாலாட்ட ஒரு உண்மையை சொல்றேன். நான் அந்த குடும்பத்தில் எல்லாரோடும் பழகி இருக்கிறேன். அவர்கள் வீட்டில் யாரும் தெலுங்கு பேசுவதில்லை, யாருக்கும் தெலுங்கு தெரியாது.
பேரு பெத்த பேரு தாக நீது லேது அப்படின்னு ஐயா முதலமைச்சர் அவர்கள் ஒரு பழமொழி. உண்மையிலேயே நான் சரியா சொன்னான்னு எனக்கு தெரியலங்க. அவர் ஒருத்தர் நான் சீமான் அவர்கள் இதை குறிப்பிட்டு கலாச்சிருப்பாங்க. தமிழ் தள்ளாடுது, தெலுங்குல பழமொழி, தெலுங்கு நமக்கான பழமொழி தெரியுமா? தமிழ்லேயே நமக்கு ஒழுங்கா பழமொழி வந்து இதான் பழமொழியான்னு தெரியாது. எது சொல்ல வராது, எது பழமொழி இல்லை எதுங்கிறது தெரியாத அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்கிற தமிழர்கள் இங்கே இருக்காங்க. ஆனால் தெலுங்குல தெளிவா பேரு பெத்த பேரு தாக நீது லேது அப்படின்னு சொன்னார்ல, அவருக்கு தெலுங்கு தெரியாதா? இவர்கிட்ட வந்து இது வரைக்கும் பார்த்ததே இல்லையா? ஏங்க நீங்கள் போகும்போது தெலுங்குல பேசிட்டு இருப்பாங்களா? பாவா இக்கட இக்கட தான் தமிழ் தெலுங்கு தானா? இக்கட உந்து அது மாதிரி தெலுங்குல பேசுவாங்களா? எனக்கு வேறு தெலுங்கு தெரியாதுங்க. உங்கள்கிட்ட தெலுங்குல பேசுவாங்களா? நீங்கள் ஒரு பச்சை தமிழர், அதுக்கு அது நம்ம மாற்றுக்கிற சொல்றதுக்கு இல்லை. ஆனால் கருணாநிதி அவருடைய குடும்பத்திற்கு நீங்கள் தமிழ் சாயம் பூச வேண்டிய தேவை என்ன?
இந்த மானங்கட்ட பிழைப்பு எதற்காக அப்படிங்கிற ஒரு கேள்வி வருமா வராதா? நீங்க யோசிச்சு பாருங்க, சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. இன்னும் முடிக்கல இருங்க.
இது வந்து இங்க வந்து ஒரு செய்தி பரவலாக தமிழ் தேசியர்களால் பரப்பப்படுகிறது, கலைஞர் ஒரு தெலுங்கு அப்படின்னு.
ஒரு செய்தி நல்லா கேட்டுக்கணும். ஒரு செய்தி இங்க இருக்கக்கூடிய தமிழ் தேசியர்களால் பரப்பப்படுகிறது. கருணாநிதி அவர்கள், அவர் சொல்றார் கலைஞர், நம்ம சொல்ற கருணாநிதி அவர்கள் தெலுங்கு என்று. செய்தியா அது? ஓ, நம்ம செய்தியை பரப்பிட்டு இருக்கோமா? உண்மை வரலாறு இல்லையா அது? ஓ, உண்மை இல்லை, சும்மா செய்தி பரப்பப்படுதுங்க அப்படிங்கிறாப்புல. இவர் பச்சை தமிழர், இவர் ஒரு தமிழ் தேசியவாதி, இவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்மெல்லாம் ஏற்றுக்கொள்ளணுமா? இவர் இந்த பேட்டியில் சொல்றாரு, சீமான் அவர்கள்ட்ட வந்து நான் திமுக வந்து விலகி சீமான் அவர்களோட நாங்கள் வந்து சேர்ந்து பயணிக்கலாம்னு நினச்சோம். ஆனால் அவர் வந்து அந்தாங்கிறாப்புல கடைசியில் தேர்தல் நேரத்தில் வந்து நாங்கள் அவர் வந்து ஒத்து வர மாட்டாப்புல அப்படின்னு. எதுக்கு ஒத்து வரணும்? ஆனால் சீமான் அவர்கள் இன்னொன்று விஷயத்தை பண்ணதாக இவரே சொல்கிறாப்புல. யார்? Velmurugan அவர்கள் சொல்கிறாப்புல, நாம் தமிழ் கட்சியை வந்து நீங்கள் வழிநடத்துங்க, நான் படம் எடுத்து பணத்தை கொண்டு வந்து தரேன், நீங்கள் ஏதாச்சும் கட்சி நடத்துங்கன்னு சொல்லி ஆனால் சீமான் அவர்கள் சொன்னதாக இவரே சொல்றாரு, Velmurugan அவர்களே பதிவு பண்ணுறாப்புல. நம்முடைய கேள்வி என்னன்னா, எப்படிப்பட்ட ஒரு மாண்புமிக்கவராக அண்ணன் சீமான் அவர்கள் இருந்தால் நான் வேலை பார்த்து நான் உழைச்சி படம் எடுத்து சம்பாதிச்சு தரேன், நீ கட்சி நடத்துன்னு சொல்லியிருப்பாரு. அப்படிப்பட்ட மனுஷன் இன்னைக்கு கட்சியை வந்து அவர் நடத்திட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்து அவர் பெருசாக வளர்ந்துட்டு இருந்தாலும் எங்கிட்ட சேர மாட்டேங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்க நினைப்பீங்க. சரி, அன்னைக்கு சொன்னார்ல, அன்னைக்கு நீங்கள் எதுக்கு நாம் தமிழ் கட்சி ஏன் வழி நடத்தக்கூடாது? நீங்கள் தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சு நேக்கா போயிட்டு திமுக துண்டு போடுறீங்க. இப்போ திமுக துண்டு போட்டு எதுக்கு இருக்கீங்க? ஏன் இருக்கீங்க? இப்போ நினைச்சா கூட உடச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னா இல்லை, புரியலங்க. ஆரம்பத்திலே அவர் உங்களை கட்சி தலைமை தாங்க சொன்னார்ல, அப்போ ஏன் வரல? அப்போ தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சு நீங்கள் தனியாக ஒரு ரூட் எடுத்து போயிட்டு அதிமுக திமுகன்னு அங்கே போய் சீட்டு ஆரம்பிச்சுட்டு டபுள் டிஜிட்ல சீட்டு வேணும் அப்படி கேட்டுட்டு இன்னைக்கு என்னோட சீமான் அவர்கள் ஒரு கட்சியை கட்டமைச்சு உழைச்சு சாப்பாடு இல்லாமல் தூக்கம் இல்லாமல் வேற சிந்தி அவ்வளவு உழைச்சு இப்படிப்பட்ட ஒரு பெரிய படையை 8 விழுக்காடு வாங்கி வாக்கு விழுக்காடு 8 விழுக்காடு வாக்கு வாங்கி இவ்வளோ பெரிய ஒரு படையை உருவாக்கியிருக்காரு. இப்போ வந்து என்னை நாங்கள் எங்க கூட சேர்ந்து செயல்படுவாங்க அப்படின்னா எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? நாம் தமிழ் கட்சிக்காரனை பார்த்தா எப்படி தெரியுது? அண்ணன் சீமான் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? இதுக்கு பார்த்தா நோகாம நோம்பு கும்பிட்றேன்னு சொல்லுவாங்க. நோகாம நொங்கு இதுக்கிறதா? சரியா இருக்கும். இதை பற்றி எனக்கே என்னன்னு தெரியலங்க, சரியா சொல்ல உடையது பழமொழி எதுன்னு. இதுக்கு பார்த்தா நோகாம நொங்கு திங்கிறது. நொங்கு வேணும்னா பனை மரத்தில் ஏறி வெட்டணும். ஒருத்தர் ஏறி வெட்டி போட்டுருவாப்புல சீச்சு தந்துடணும், அப்படியே நம்ம வாங்கி சாப்பிடலாம்னு நினைக்கக்கூடியது எவ்வளோ பெரிய மோசமான செயல். நமக்கு என்னன்னா வரக்கூடிய கேள்வி, சரி பரவாயில்லைங்க, நீங்கள் இப்படி சொல்லக்கூடிய அண்ணன் Velmurugan சொல்லக்கூடிய வாதத்துக்கு அவர் ரூமு அண்ணன் தான் சொல்கிறாப்புல, நான் வந்து சில சமரசங்கள் செய்து கொண்டு தமிழர்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காக நான் வந்து இந்த கூட்டணியில் இருக்கேன் அப்படிங்கிறாப்புல. சரி, அதெல்லாம் ஏற்றுக்கிறோம், நீங்கள் அதுக்காண்டி கூட்டணியில் இருக்கீங்க, ஏற்றுக்கிறோம். அப்படி கூட்டணியில் இருந்தும் கூட நீங்கள் நன்மை செய்வீங்கன்னு பார்த்தா சரி நன்மை செய்கிறீங்கன்னே செய்றீங்க, இல்லைன்னு மறுக்கிறேன், அதே சொல்கிறீங்கன்னு ஏற்றுக்கிறேன், சரி நன்மை செய்கிறீங்க, உங்களால் முடிஞ்ச எல்லா உதவிகளும் செய்கிறீங்க. ஆனால் தமிழின தலைவர் உங்களுக்கு எப்படிங்க சொல்ல வருது?
இனப்படுகொலைக்கு யாருங்க காரணம்? இது என்ன மாசத்துல நம்ம உட்காந்து பேசிட்டு இருக்கோம்? இனப்படுகொலைக்கு யார் காரணம்? துரோகம் செய்தவர்கள் யார்? நீங்க சொல்லுங்க முதல்ல. ஐயா நெடுமாறன் அவர்கள், நான் உங்களுக்கு சொல்லித் தர வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு நல்லா தெரியும், எல்லாமே தெரியும். நீங்கள் தான் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். அப்படி இருந்துக்கிட்டு இன்னைக்கு நீங்கள் தமிழக தலைவர்னு சொன்னீங்கன்னா அவருக்கு வந்து அவங்க குடும்பத்தை யாருக்குமே தெலுங்கு தெரியாது. ஒருவேளை ஆர்ஜின் அப்படி இப்படின்னு போயிட்டு தமிழ் தேசியர்கள் இங்கே வந்து ஒரு செய்தி பரப்புறாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ் தேசியர்களையுமே இவர் குற்றப்படுத்துறாரு. கருணாநிதியுடைய குடும்பம் இருக்கே, அவருடைய குடும்பம், அது ஒட்டுமொத்த குடும்பத்தையும் நம்ம தெலுங்குன்னு சொல்லி நம்ம செய்தியை பரப்புறோமா? அது உண்மை இல்லையா இவர் சொல்றாரு. அதோடைய நோக்கம், அந்த கருத்தை தான் அப்படி தான் பார்க்க முடியும். எப்படி நம்ம ஏற்றுக்கொண்டு போகிறதுங்க? இவர் தமிழ் தேசியர், இவர் மக்களை காப்பாற்றுவார், நம்ம ஏற்றுக்கிட்டு போக முடியுமா? எங்கே ஏற்றுக்கிட்டு போகணும்? உறவுகளை சிந்தித்து பாருங்கள். இவர் தான் உண்மையிலேயே தமிழ் தேசியத்தை காக்க போகிற தூண் என்று பலர் நம்பிக்கொண்டு இருக்காங்க. சிலர் நம்பிக்கிட்டு இருக்காங்க. இவர் பிக் பாஸ் எடுத்து போராட்டம் பண்ணியிருக்கப்பல அடுத்த கண்டனத்தில் நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பேசுவோம். இவரை நான் சீமான் அவருடைய பிறந்த நாளை கூட ஒரு வாழ்த்து போடாத ரத்தம் தான் இந்த ரத்தம். ரெண்டு tvk இருக்குல்ல, விஜயும் போடலை, இவரும் போடல. விஜய் பாருங்க, அடுத்து விஜய் அவரும் தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருக்காரு, அதுவும் tvk தான். இது தமிழக வாழ்வுரிமை கழகம், இதுவும் tvk தான். இப்போ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வாழ்த்து போடல. சரி, விஜய்க்கு வந்து அவர் வந்து கொஞ்சம் காண்டில் இருக்காப்புல அண்ணன் சீமான் மீது அப்படிங்கிறதுக்காக மாண்பு தெரியாத தற்கூரித்தனமான ஒரு கட்சி அவருடைய தலைவருங்கிறதுக்காக அவங்க தெரியல. சரி, உங்களுக்கு என்ன, நீங்கள் மாண்பில் சிறந்தவராச்சே. திமுகவா இருந்தா கூட சமரசம் செய்துட்டு போயிருவீங்களே. ஆனால் நான் சீமான் அவர்களுக்கு ஒரு வாழ்த்து போட உங்களுக்கு ஏன் வலிக்குது? நீங்க தான் மாண்பில் சிறந்தவரா? என்ன கேட்க கேள்வி வருமா வராதா? அண்ணன் சீமான் அவர்களே அவ்வளவு திட்ட விடுறது, இங்கிருந்து அங்கே வந்தவர்களை வச்சு திட்ட விடுறது, அப்புறம் பொதுப்பேட்டையில வந்து உட்காந்துக்கிட்டு இல்லை நான் வந்து கண்டிக்கிறேங்கிறது. இதே போல நாம் தமிழ் கட்சி நடந்துச்சுன்னா ஆனால் சீமான் அவர்கள் உடனடியாக கட்சி விட்டு நீக்கி விட்டுருவாங்க. டேய் சொல்லிட்டு இருக்கேன், நம்ம எதிரி யாருன்னு தெரியும், சொல்லியாச்சு, திருப்பி திருப்பி நான் என்னுடைய வார்த்தையை மீறி நீ செயல்பட்டு இருக்கீங்கன்னா அப்படின்னு கட்சியை விட்டு நீக்கிடுவாங்க. ஆனால் சவுக்கு சங்கர் போய் தொடர்ச்சியாக உட்காந்து 1-2 வாரத்துக்கு ஒரு முறை உட்காந்து ஆனால் சீமான் அவர்களை பற்றி இழிவாகவும் தரக்குறைவாகவும் பேசி கொண்டிருக்கக்கூடிய ஜெகதீஷ பாண்டியன் அவர்களை நீங்கள் கட்சியில் வச்சுக்கிட்டு அவரை கண்டிக்கிறேன் கிண்டிக்கிறேன்னா புள்ளையும் ஆட்டுறது தொட்டியும் கிள்றது, அந்த புள்ளையும் கிள்ளி விடுறது தொட்டியும் ஆட்டிக்கிறது, இதானே பண்ணிட்டு இருக்கீங்க. அப்புறம் எப்படி நீங்க புனிதர் வேஷம் போடுறீங்க? நான் மாண்பில் சிறந்தவராக இருக்கிறேன், சீமான் அவர்களை எங்கிட்ட வந்து சேர மாட்டாரு, தமிழர்கள் ஓர்மையை விரும்ப மாட்டாருங்கிற மாதிரி இதுக்கு கட்டமைக்கிறீங்க. கடைசி வரைக்கும் நீங்கள் கருணாநிதி தமிழர், அவருக்காக நாங்கள் உழைப்போம், திமுக வெற்றிக்கு பாடுபடுவோம்னு அப்படியே இருங்க. எங்களுக்கு வந்து சீட்டெல்லாம் முக்கியம் கிடையாது, எங்களுக்கு வெற்றி முக்கியம் கிடையாது, தமிழ் தேசிய ஓர்மை தான் முக்கியம் நினச்சிங்கன்னா அண்ணன் சீமான் அவர் அன்னைக்கு சொன்னாங்கல்ல, நாம் தமிழ் கட்சியை நீங்கள் வழிநடத்தி போங்க அப்படின்னு, அன்னைக்கே வந்திருக்கணும். அப்புறம் இன்னொன்று சொல்றது, சீமான் அவர்கள் தான் என்னை போய் மற்ற கட்சியில் போய் சேருங்கன்னாரு அப்படின்னு.
ஏங்க அவர் தான் வரலன்ட்டார்ல சீமானு, நான் வர முடியாதுப்பா, நீ வேணா இப்போ சேர்ந்துக்க பண்ணிட்டார்ல. அது அன்னைக்கு இல்லை இன்னைக்கு தான் சொல்லிட்டு தான் இருக்காரு. நாம் தமிழர் கட்சி பிடிக்கலனா நீ ஏதோ ஒரு கட்சியில் போய் சேர்ந்துக்க, இந்த விஜயோட கட்சி ஆரம்பிச்சிருக்கா சொல்லு போய் சேர்ந்துக்க, நீ நான் சொல்லி விடுவா போய் சேர்றியா, நல்ல பொறுப்பு கொடுப்பாங்க அப்படின்னு இன்னைக்கு வரையும் பேசிட்டு இருக்காரு. பிடிக்கலாம் போயிடுறா அப்படின்னு. அதுபோல் அன்னைக்கே முத முத சொல்லி Velmurugan அவர்கள்ட்ட சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா. சொல்ல முத முத அண்ணன் சீமான் அவர்கிட்ட இருந்து பிச்சுட்டு போனது Velmurugan அவர்கள் தான். அப்படி தான் பார்க்க முடியும். இன்னொன்று, ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் இடையே நான் ஒரு இணக்கத்தை உருவாக்க நினைச்சேன்னு சொல்லியிருக்காருங்க. ஐயா செந்தமிழன் அவர்கள், அண்ணன் சீமான் அவர்களுடைய தந்தையார் இறந்த பொழுது நான் தான் அதை தொடர்பு கொண்டு கொடுத்து முதலமைச்சர்கிட்ட போய் நான் பேசி இங்கே வந்து இது மாதிரி வருத்தம் தெரிவிங்க, இந்த மாதிரி ஆறுதல் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு இணக்கத்தை உருவாக்க நினைச்சேன் அப்படின்னு சொல்றாருங்க. இதன் மூலமாக நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, திமுக பக்கம் இழுக்க பார்த்துருக்காப்புல. இணக்கம்னா என்ன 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 இணக்கம்? திமுக எங்களுக்கு ஒரு இணக்கம் வேணாம் அப்படிதான் நாங்கள் நினைக்கிறோம். இணக்கத்தை உருவாக்க நினைச்சாப்லையா இவர் கூட்டணி போயிட்டாப்புல, ஒன்று இவரும் கூட்டணி வந்துடணும், இல்லை அவரோட இவர் கூட்டணி சேர்ந்து மொத்தமாக முடிச்சிடணும். இதுதானே நோக்கம். என்ன திமுகவுடைய அசைன்மெண்ட். உறவுகளை இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்து என்னங்கிறத பதிவு பண்ணுங்க. பிக் பாஸ் மேட்டரை பற்றி அடுத்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.